திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், 95% SIR படிவங்கள் வாக்காளர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அரசியல் கட்சியினர் தாங்கள் வசிக்கிற பகுதியில் ஓட்டுரிமை பெற்றுத்தர தங்களின் கடமையாக செய்து வருகின்றனர். எதனால் குற்றம் சாட்டுகின்றனர் என தெரியவில்லை. SIR பணிகள் சரியாகத்தான் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. மெட்ரோ ரயில் குறித்து திமுக, பாஜக மாறி மாறி பேசி வருகின்றனர். எடப்பாடி பழனிசாமி நான் ஆட்சிக்கு வந்தால் கோவை, மதுரைக்கு மெட்ரோ ரயில் கொண்டு வருவேன் என்கிறார். இது கண்டனத்துக்கு உரியது. இது மக்களின் தேவை. கோவை, மதுரைக்கு மெட்ரோ ரயில் வேண்டும் என மாநில அரசு கேட்டால் மத்திய அரசு உதவி செய்ய வேண்டும். தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி ஆட்சி வந்தால் கொண்டு வருவோம் என்பது காழ்ப்புணர்ச்சியோடு அணுகுவது போல் உள்ளது. மக்கள் தொகையை கருத்தில் கொண்டு வளர்ந்த நகரங்களில் மெட்ரோ ரயில் கொண்டு வந்தால் போக்குவரத்து நெரிசல் குறையும். போதைப் பொருள் பழக்கம் மூலம் கொலை, கொள்ளை அதிகரிப்பதை சட்டம் ஒழுங்கை கையில் வைத்துள்ள ஸ்டாலின் கட்டுப்படுத்தவில்லை என்றால் திமுகவிற்கு எதிராக தேர்தலில் இது எதிரொலிக்கும். கூட்டணி குறித்து எங்களிடம் பேசிக் கொண்டு உள்ளனர். கூட்டணி அமைந்த பிறகு அதை குறித்து பேசுகிறேன். விஜய் மனதளவில் பாதிக்கப்பட்டுள்ளார் என அப்பாவு கூறியது அவருடைய கருத்து. தவெக என்றால் திமுகவிற்கு அலர்ஜி என அவர்கள் பேசுவதில் இருந்து தெரிகிறது என தெரிவித்தார். முன்னதாக கரூர் வெண்ணெய்மலை அருகே அமமுக மாவட்ட செயலாளர் PSN Thangavel இல்ல திருமண விழாவில் பங்கேற்க அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வருகை தந்து மணமக்களை வாழ்த்தினார். இந்த திருமண நிகழ்விற்கு பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையும் வருகை தந்தார். அப்போது அண்ணாமலை டிடிவி தினகரனுக்கு சால்வை அணிவித்தார். இருவரும் சில நிமிடங்கள் பேசினர். அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அண்ணாமலை உடன் கூட்டணி குறித்து ஏதாவது பேசினீர்களா என்ற கேள்விக்கு அண்ணாமலை அமமுக மாவட்ட செயலாளரின் உறவினர் கூட்டணி குறித்து எதுவும் பேசவில்லை என்றார். மேலும் விஜயுடன் கூட்டணியா என்ற கேள்விக்கு ஜனவரி மாதத்துக்கு பின்பு தெரியும் என தெரிவித்தார்.